அன்பான விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கருவி பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஏறக்கூடிய கருவியை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மிஷின் மூலமாக நம்ம தென்னை மரத்தில் ஏறிக்கலாங்க. பனை மரம் இருந்துச்சுன்னா பனை மரத்துலையும் ஏறிக்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தமாக தோட்டம் வச்சுருக்கோம், தென்னை மரம் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம ஆட்களை நம்பி நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மிஷினை வாங்கி நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஈஸியாகவே ஏற முடியும். இது ரொம்ப பாதுகாப்பான மிஷின் தான். இதில் லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரெண்டு இது இருக்குதுங்க. லெஃப்ட் ஒன்று இருக்குது, ரைட்டு ஒன்று இருக்குது. இல்லை பெடல் டைப்பில் தான் இருக்கும். நம்ம கால் அதில் வச்சுக்கிட்டு ஏறும்போது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக நம்ம ஃப்ளோரில் வந்து நடந்து போகிறோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஒரு கால் வைக்கிறோம், அடுத்து ஒரு கால் வைக்கிறோம். அதே போல் தான் மரத்தில் ஏறும்போது அந்த ஃபங்க்ஷன் தான் சேம் தான். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஐ கால்வனைஸ்டு கோட்டிங்க ரொம்ப ஹெவியாகவே இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மிஷின் வந்து ஒரு 150 கிலோ தாங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு மூவ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த இது மாதிரி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு நல்லாவே ஏறிக்கலாம் இதெல்லாம். இந்த மிஷின் இதில் காலில் வைக்கும்போது இது வந்து ரோப்பு வந்து ஃபுல் டைட்டில் இங்கே ஆயிக்கும். இந்த மிஷின் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணால் என்ன ஆகும்னா, நம்ம வந்து தென்னை மரத்தில் திடீர்னு நம்ம இளநீர் தேவைப்படுது, கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னா நம்மளே ஏறி இளநீர் பறிச்சுக்கலாம். சப்போஸ் தேங்காய் பறிக்கணும் அப்படின்னு நினச்சாக்க தேங்காவை நம்ம பறிச்சுக்கலாம். ஆட்களை எல்லாம் நம்ம விட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு 50லேருந்து 100 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. காய்க்கு தனித்தனியாக ரேட்டு வாங்குறாங்க, இல்லைன்னா மரத்துக்கு ரேட்டு போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மிஷின் வந்து நம்ம வந்து ஒரு 10 இயர்ஸாக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் எக்ஸ்போர்ட்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மிஷின் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஜென்ஸும் ஏறிக்கலாங்க, லேடிஸாலையும் ஏற முடியும். ஸோ இந்த மிஷின் வந்து லெஃப்ட் ரைட் இருக்கிறதுனால இவ்வளோ கேப் இருக்கும். இந்த கேப்பில் வந்து ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகாமல் ஈஸியாக லிஃப்ட் பண்ணி ஏறிக்கிட்டு போயிடலாம். நம்ம தேங்காய் பறிச்சுட்டு அதே போல் தான் பண்ணலாம். சப்போஸ் நான் இந்த மரத்து மேலே ஏற முடியுமா மேலே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக ஏற முடியும். அதுக்கு மரத்துக்கு மேலே ஏற தெரிஞ்சவங்களால தான் அதை ஏற முடியும். இந்த மிஷினை வச்சு அந்த டாப் வரைக்கும் ஏறிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே ஏறணும் அப்படின்னாக்கா மிஷினை அதே இடத்துல விட்டுட்டு மிஷின் கீழே வராது, அதே இடத்துல விட்டு நம்ம மரத்துக்கு மேலே மடத்தாவி நம்ம பறிச்சுக்கலாம். இதை யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம சல்லை வச்சுக்கிட்டெல்லாம் அந்த பார்த்தீங்கன்னா நிறைய ஏரியாவில் வந்து கம்புன்னு சொல்லுவாங்க சில இடத்துல, சில பேர் சல்லைன்னு சொல்லுவாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம மரத்தில் இளநீரோ தேங்காய் பறித்து இழுக்கும்போது மரம் அப்படியே ஷேக் ஆகும். ஷேக் ஆகுறப்ப என்னென்னா அதனோட பூவெல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். அப்புறம் இளநீரெல்லாம் வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மரத்தோட காய்ப்பு திறன், வளர்ச்சி தன்மையெல்லாம் ரொம்பவே கம்மியாகி போயிடும். ஸோ இது போல் மிஷினை நம்ம ஏறுறதுனால கரெக்டான காயை மட்டும் நம்ம பறித்து கீழே போட்டோம்னா எந்த பூவோ எந்த குறும்பையோ உதிராது, மரமும் ஷேக் ஆகாமல் இருக்கும். அதனால நல்ல லைஃப் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இது போல் மிஷினை நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும்.
இருக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஏறக்கூடிய மிஷின் தான் பார்க்குறீங்க. இது தென்னை மரம், பனை மரம் ரெண்டு மரத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு 2 ராடுலையும் இருக்குதுங்க, 3 ராடுலையும் இருக்குது. சப்போஸ் எனக்கு நல்லா ஹெவியாக வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 ராடு வாங்கிக்கலாம். 3 ராடு வாங்கணும்னு அவசியம் இல்லை, அது அவ்வளோ வெயிட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த 3 ராடு வாங்கிக்கலாம். ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்கும். நம்ம மிஷின் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்காத மிஷின் அளவுக்கு நம்ம மிஷின் ரொம்ப ரொம்ப குவாலிட்டி பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் மிஷின் வாங்கி பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் தெரியும் உங்களுக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து 3500 ரூபாயிலையும் இருக்குதுங்க, 4000 ரூபாயிலையும் இருக்குது, 4500 இருக்குது. ஸோ மரத்தில் ஏறுறப்போ நம்ம நல்ல குவாலிட்டியான மிஷினை வாங்கி ஏறும்போது தான் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். கம்மியான மிஷினை கம்மியான ரேட்டு கொடுத்து வாங்கினீங்கன்னா வெல்டிங் சரியாக இருக்காது, கம்பி திக்னஸ் கம்மியாக இருக்கும், ரோப் திக்னஸ் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து சப்போஸ் மேலே ஏறிட்டு போயிட்டு இருக்கும். இது வந்து சேஃப்டியான மிஷின், உயிர் சம்மந்தப்பட்ட மிஷினு. சரியில்லாத மிஷினை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டு போயிடும். நல்ல குவாலிட்டியான மிஷின் வாங்கிக்கிறங்க. மிஷின் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 ராடு மிஷினுங்க. 2 ராடு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல். ஸோ ரொம்பவே துரு பிடிக்காது. நீங்கள் மழையில் போட்டாலும் சரி வெயிலில் போட்டாலும் துரு பிடிக்காது. ஸோ இது வந்து ரோப்பு பார்த்தீங்கன்னா 8 mm ரோப்பு, 6 mm ரோப்புங்க. கால்வனைஸ்டு கோட்டிங்க, அவ்வளோ சீக்கிரமாக வந்து துரு பிடிக்காது இந்த மிஷினுமே. ஸோ இது 2 ராடுங்கிறதுனால நம்ம மினிமம் வந்து விட்ஸ்டாண்ட் ஆகிறது ஒரு 100 கிலோவிலேருந்து 120 கிலோ வரைக்கும் உள்ளவங்க ஹியூமன் ஏறலாங்க. இதில் மரத்தில் ஒரு ஜென்ஸாலையும் ஏற முடியும், ஒரு லேடிஸாலையும் ஏற முடியும். சப்போஸ் எனக்கு இந்த இதெல்லாம் எவ்வளோ லைஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மினிமம் ஒரு 5 இயர்ஸ் வரைக்கும் இந்த மிஷினை வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் அதிகமான மரத்தில் ஏறிட்டே இருக்கிறீங்கன்னா இந்த டயர் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தேய்மானம் வருங்க. அதுவும் ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு தான் தேய்மானம் வரும். அதன் பிறகு இந்த பெல்ட்டு, இந்த டயர் கட்டிங்கன்னா நாங்கள் டயர் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோங்க. நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம், நீங்களே ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்னதாக ஒரு சைஸ் இருக்கும், இது வந்து பெரிய பெடலாகவும் இருக்கும். ஸோ மூவ்மெண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ஸோ எந்த அளவுக்குலாம் இப்போ இப்படி தூக்கி வச்சுட்டுங்க இப்படி வச்சுக்கிற வேண்டியதுதாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேண்டில் பண்ணுறது இருக்கும். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 11 கிலோ தான். ஈஸியாக நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் கழட்டி கழட்டி நம்ம மாட்டி ஏற்றிட்டு போயிடலாம். சப்போஸ் என்ன சேஃப்டியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேஃப்டி பெல்ட் அடிஷ்னலாக கொடுத்துருக்குறோம். இந்த சேஃப்டி பெல்ட்டை போட்டு ஏறும்போது ரொம்ப பாதுகாப்பாக இருக்குங்க. ஸோ சப்போஸ் நம்ம கையை விட்டுட்டோம் அப்படின்னா இதில் ஹேங் ஆகிக்கிட்டு நம்ம சேஃப்டியாக இறங்கிக்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா Coimbatore மாவட்டம் singanallur அமைந்துள்ள Sri Anjayneya industries தான் தயாரிச்சிட்டு இருக்கிறோம். இந்த மிஷினை பற்றி முழு தகவலும் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மிஷினை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.